இந்த ஆணையத்தினுடைய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது மேக்கேதாட்டில் அணை கட்டுவதா வேண்டாமா என்று முடிவு செய்வது. இந்த ஆணையத்தின் அதிகார வரம்பு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நீரை நான்கு மாநிலங்களும் எப்படி பகிர்ந்து கொள்வது, என்ன விகிதத்தில், எந்தெந்த மாதத்தில் எவ்வளவு என்பதுதான்.
தீர்ப்பு என்ன சொல்லுது? புதிய அணை கட்டுவது என்பது தமிழ்நாடு அரசு, லோயர் ரைப்பேரியன் ரைட் இருக்கிறது, த- தமிழ்நாடு அரசு ப- புதுச்சேரி அரசனுடைய முன் அனுமதி இல்லாமல் இதை வந்து பேசவே கூடாது.
ஆனால் கடந்த ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாதம் மிக பெரும்பான்மை அடிப்படையில் வெற்றி பெற்று விட்டது. எப்படி? மொத்த வாக்காளர்கள் அந்த ஆணையத்தில் வாக்களிக்கக்கூடிய உரிமை உள்ளவர்கள் ஒன்பது பேர். அந்த ஒன்பது பேரில் ஐந்து பேர் இந்திய அரசு அதிகாரிகள். இது நாலு ஓட்டு, மொத்தம் ஒன்பதுல மிச்ச நாலு வாக்கு என்பது நாலு மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒன்று, கர்நாடகத்துக்கு ஒன்று, கேரளத்துக்கு ஒன்று, புதுச்சேரிக்கு ஒன்று. நீங்க நம்ம நாலு மாநிலங்களும் சேர்ந்து எதிர்த்தால் கூட மோடியினுடைய விருப்பத்தை, நடுநிலை தவறிய ஹல்தருடைய விருப்பத்தை தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அஞ்சு வாக்கு இருக்கு இந்திய அரசுக்கு. இது ஜனநாயகமா? அப்பொழுதே காவேரி உரிமை மீட்பு குழு தலையில் தலை அடித்துக் கொண்டு இந்த ஆணையம் நமக்கான சுருக்கு கயிறு என்று சொன்னோம். எவ்வளவு மோசடி, எவ்வளவு மோசடி.
இது ஒரு இனப்பிரச்சனை. இது அடிப்படையில் தண்ணீர் பகிர்வு பிரச்சனை அல்ல, இனப்பிரச்சனை. இந்த இனப்பிரச்சனையில் கன்னடர்கள் சிங்களர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக இந்திய அரசு எந்த சட்டத்தையும் மீறுவதற்கு தயாராக இருக்கிறது.